Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் நேற்றைய தினம் பள்ளிகள் திறப்பு ஜூன் ஆறாம் தேதி ஒத்தி வைக்கப்பட்டு ஜூன் பத்தாம் தேதி திறக்கப்படும் என்று தமிழக அரசு ஒரு அவசர செய்தி குறிப்பை வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் சுட்டெரிக்கும் வெயில் பல்வேறு மாவட்டங்களை வந்து பார்த்திங்கன்னா நூறுக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெப்பநிலை வந்து பதிவாகி உள்ளது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பன்னெண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் சொல்லி புதுச்சேரியுடைய கல்வித்துறை சொல்லிட்டாங்க. தமிழகத்தில் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் சொல்லி தமிழக கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நாடு முழுவதும் வெயிலோட தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மூன்றாவது வாரம் வரை இருக்கும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகள் திறப்பை வந்து பார்த்தீங்கன்னா மேலும் ஒத்தி வைக்கப்பட வேண்டும் கல்வி நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் பத்தாம் தேதி ஸ்கூல் ரீஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இருக்கக்கூடிய வெதர் கண்டிஷனை பேஸ் பண்ணும்போது கண்டிப்பாக இன்னும் வந்து வெப்பநிலை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்பான் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பதினைந்தாம் தேதி வரை பள்ளிகளை திறக்கக்கூடாது என்று கல்வித்துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. ஸோ இதான் அந்த அப்டேட்டு. இதில் பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு தள்ளி போகிறது, ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு மேல் ராமதாஸ் சொன்ன காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் சொன்னாங்க. அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பள்ளிகள் திறப்பில் அவசரம் காட்ட வேண்டாம், மாணவர்களுடைய உடல்நிலையில் விளையாட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. கோடை வெயில் சுட்டெரிக்கும் நிலையில் தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பை ஒத்திவைக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். மேலும் கடந்த ஆண்டு பள்ளிகள் திறப்பு ஒத்தி வைக்கப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார். இது குறித்து தமிழக அரசு பரிசீலனை செய்யுமா என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே இப்போ ஸ்கூல் ரீஓப்பன் ஜூன் டென்னு அறிவிச்சிட்டாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் பள்ளிகள் திறப்பு வந்து ஒத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் கோடை விடுமுறை அடுத்த சில நாட்களில் முடிய போகிறது. இதையடுத்து ஜூன் ஆறாம் தேதி மாநில பாடத்திட்டத்தின் கீழ் செயல்படும் பள்ளிகள் அனைத்தும் திறக்கப்படும் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது. ஆனால் அனைத்து மாவட்டத்திலுமே கோடை வெயில் கொளுத்தி வருகிறது. இதனால் மக்கள் கடும் அவதிக்கு ஆளாகி வருகின்றன. எனவே ஜூன் முதல் வாரத்திலே பள்ளிகள் திறப்பது நியாயமற்றது என்று பல்வேறு தரப்பினரும் குறிப்பிட்டு வருகின்றன. இது தொடர்பாக பாமக நிறுவனர் ஒரு ப்ரெஸ் லிஸ்ட் பண்ணியிருந்தார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நடப்பாண்டு கத்திரி வெயிலுக்கு முன்பதாகவே தமிழகத்தில் பல மாவட்டத்தில் நூற்றி பதிமூணு டிகிரிக்கு பேரன் ஹீட் வரை வெப்பம் தாக்குகிறது. வெப்பவாதத்தால் பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட பத்து பேர் உயிரிழந்தனர். அதன் பிறகு கோடைமழை காரணமாக கத்திரி வெயிலின் தாக்கம் சற்று குறைந்தது. கடந்த சில நாட்களாகவே வெப்பம் மீண்டும் அதிகரித்து வருகிறது. தலைநகர் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி டிகிரி வரை வெப்பம் பதிவாகிறது. இத்தகைய சூழலில் பள்ளிகள் திறப்பது சரியான முடிவாக இருக்காது. அண்டை மாநிலங்கள் புதுச்சேரி வரும் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் வெயிலின் தாக்கம் காரணமாக பள்ளிகள் திறப்பு ஜூன் பன்னெண்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஸோ இதே போல் தமிழகத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு மேல் பள்ளிகள் ஒத்திவைக்கப்பட வேண்டும். தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை பின்பற்றும் பள்ளிகளுக்கு ஐம்பது நாட்கள் கோடை விடுமுறை அளிக்கப்பட்டு ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி தான் பள்ளிகள் திறக்கப்படுகிறது. அதே போல் தமிழகத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்ப ஜூன் மூன்றாவது வாரத்தில் திறக்கப்பட வேண்டும். இந்த நிலையில் தமிழகத்தில் மட்டும் ஜூன் மோ முதல் வாரத்திலே பள்ளிகள் திறப்பது சரியல்ல, மாணவர்களோட நலனை கருத்தில் கொண்டு அரசு முடிவெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனவே மாணவர்களோட நலனை கருத்தில் கொண்டு பள்ளிகள் திறப்பதை ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு மேல் ஒத்தி வைக்க வேண்டும். இது தொடர்பாக தமிழக அரசு விரைவில் ஆலோசனை நடத்தி பள்ளிகள் திறப்பை மேலும் ஜூன் மூன்றாம் தேதி வரை ஒத்தி வைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா பரிசீலனை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா தமிழகத்தில் முன்பை விட இப்போ கோடை வெயிலோட தாக்கம் அதிகரிக்கிறதுனால கண்டிப்பாக ஸ்கூல் ரீஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா அகைன் போஸ்ட்போன் பண்ணுவாங்க. So June ten school reopen வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் கிடையாது. ஸோ இதான் அப்டேட்டு. அடுத்தடுத்து ஸ்கூல் ரீஓப்பனிங்கிட்ட நிறைய அப்டேட் கொடுக்க போகிறேன். அந்த அப்டேட்டில் நோட்டிஃபிகேஷன் வரணும்னா மாணவ ஆசிரியர் வெப்சைட் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.